வணக்கம். கோயம்புத்தூரில் நான் வாங்கிய ஒரு திருட்டு மொபைல், அதனால் நான் பட்ட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சிலர் வந்து அக்கறையோட, என்ன நண்பா, அதாவது அந்த கடையோட பேரை போடுங்க நண்பா, அப்போ தான் உங்களுக்கு இழப்பீடை வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அந்த கடையோட பேரை நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பயமா, பயந்துட்டீங்களா, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு, நீ உன்னை பார்த்தா தான் ஃப்ராடு மாதிரி தெரியுது, அதனால் நீ தான் ஏதாவது பண்ணியிருப்ப, நீ ஏன் கோயம்புத்தூர் காந்திபுரம்னு பொத்தாம் பொதுவாக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் ஒரு பொருள் வாங்கினா கோயம்புத்தூர் காந்திபுரம்னு தான் சொல்ல முடியும், ஒரு ஊரில் ஒரு இடத்துல அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் கடை பேரை சொல்ல மாட்டேங்கிற, அப்போ கடையில் தானே வாங்கியிருக்க, அந்த கடை பேரை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதுக்கு நான் கொடுக்கக்கூடிய தெளிவான விளக்கம் இது, நல்லா கேட்டுக்கோங்க. அந்த கடை வந்து அந்த இடத்துல இருக்கிற ஒரு கடை கிடையாது, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கடைகள் அங்கே இருக்குது. அதில் ஒரு கடை தான் அந்த கடை. அந்த கடையோட பேரை நான் ஏன் சொல்லலைன்னா, அந்த கடையில் விற்கப்படுற எல்லா பொருளும் திருட்டு பொருள் கிடையாது. முதல்ல அந்த கடை வந்து திருட்டு கடையோ திருட்டு பொருள் விற்கிற கடையோ கிடையாது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. யாரை பார்த்தும் பயப்படுறியா பயப்படுறியான்னு கேட்குறீங்கல்ல, நான் கடைகளை பார்த்தும் பயப்படல, அந்த காவல் அதிகாரி என்னை கூப்பிட்டார் அவரை பார்த்தும் பயப்படல. ஏன்னா தவறு செஞ்சவங்க தான் பயப்படணும். நான் பயப்படுறது யாரை பார்த்து தெரியுங்களா? இந்த மாதிரி எதுக்கு வீடியோ போடுறோன்னே தெரியாமல் ஒரு கமெண்ட்டுகளை டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி அடுத்தவங்களை காயப்படுத்துறீங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து தான் நான் பயப்படுறேன், நாடு என்ன ஆக போகுதோ தெரியல அப்படின்னு. நல்லா கேட்டுக்கோங்க. அந்த கடை வந்து திருட்டு பொருள் விற்கிற கடை கிடையாது. அந்த கடையில் நான் வாங்கின ஒரு பொருள் திருட்டு பொருள்னு சொல்லி என்னை போலீஸ் கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு 10,000 ரூபாய் எனக்கு போச்சுங்கிறதுக்காக அந்த கடை பேரை சொல்லி அந்த கடையோட மொத்த வியாபாரத்தையும் கெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது மொபைலு அவங்க கூட தவறுதலாக வாங்கியிருக்கலாம், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த வீடியோவில் நீங்கள் மொபைல் வாங்கினீங்கன்னா, செகண்ட் ஹேண்டு மொபைல் வாங்கினீங்கன்னா, எங்கே வாங்கினாலும், கோயம்புத்தூர்னு கிடையாது, எந்த இடத்துல நீங்கள் வாங்கினீங்கனாலும் பாக்ஸு இருக்கான்னு பாருங்கள். அந்த பாக்ஸில் உள்ள IMEI நம்பரும் நீங்கள் வாங்குகிற மொபைலோட IMEI நம்பரும், அதாவது *#06# போட்டு பார்ப்போம் பார்த்தீங்களா IMEI number, அதுவும் மேட்ச் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். எதனாலனா திருடிட்டு வர்றவன் பாக்ஸோடு திருடிட்டு வர மாட்டான். அதனால் நீங்கள் பாக்ஸோடு இருக்க மொபைலை தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னை கூப்பிட்டு அந்த மொபைலை வாங்கின காவல் அதிகாரி எனக்கும் அந்த கடைக்கும் பேச்சுவார்த்தையை கட் பண்ணிட்டாரு. அவர் தான் அந்த கடைக்கு பேசினார். ஒரு காவல் அதிகாரி வந்து நீங்கள் பேசாதீங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்கிறப்ப நம்ம அவரை மீறி போய் அந்த கடையில் சண்டை போடவோ பேசவோ வந்து வழி கிடையாது. நான் அதை செய்ய மாட்டேன், மற்றவங்க செய்வாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. எனக்கு அது ஒரு தேவையில்லாத குற்றம் மாதிரி தெரிஞ்சது. அதனால் நான் அதுக்கப்புறம் அந்த கடைக்கு போகவும் இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. ஒருவேளை நான் அந்த கடைக்காரர்கிட்ட போய் டைரெக்டாக கேட்டிருந்தா அவர் எனக்கு கொடுக்க போகிற பதிலை வச்சு அவர் வந்து நல்லபடியான பதில் கொடுத்துருந்தாருன்னா நான் நல்லபடியாக விட்டுட்டு வந்திருப்பேன். ஒருவேளை அவர் வந்து என்கிட்ட விதண்டாவாதம் பேசியிருந்தாருன்னா இப்போ நான் போடுற வீடியோவில் இந்த மாதிரி மொபைல் விற்றாங்க, அதுக்கு நான் வந்து கேட்டேன், அதுக்கு விதண்டாவாதமாக அவர் பேசினார், அப்படி இருக்கப்ப இந்த கடை பேர் இது, இந்த கடையில் போய் யாரும் பொருள் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வாய்ப்பு இருக்குது. நான் எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபா போச்சுங்கிறதுக்காக ஒருத்தவங்க பொழப்பையே கெடுக்க நான் விரும்பல. எதனால் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் போய் செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. நான் வந்து ஒரு வீடியோவை போட்டு அந்த கடை பேரை நான் போட்டேன்னா நாளைக்கு அந்த கடை பக்கம் நீங்கள் போவீங்களா? போக மாட்டீங்க. எதனாலனா அங்கே விற்கிறது எல்லாமே திருட்டு பொருளுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு வந்துடும். அது தவறு. எனக்கு விற்ற பொருள் ஒரு பொருள் திருட்டு பொருள் ஆயிடுச்சு. 1000த்தில் 1 வருதுன்னு 1000த்தில் ஒருவன் மாதிரி மாட்டிக்கிட்டேன். அதனால் வந்து நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, அதனால் நம்ம வந்து அவங்கள காலி பண்ணிடணும் அப்படின்லாம் நினைக்கிற குணம் கொண்டவன் நான் கிடையாது. இந்த விஷயத்தை வந்து நான் வீடியோவுக்காக பேசலை, உண்மையானதே இதுதான். ஒருவேளை உங்களுக்கு நிரூபித்து காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரில் வாங்க, கடைக்கு கூப்பிட்டு போகிறேன். ஆனால் நீங்களுமே வந்து அந்த கடையை பற்றி வெளியில் வந்து பேசி அவதூறு செய்கிறத நான் விரும்ப மாட்டேன், சரிங்களா? அவங்க தெரிஞ்சு தான் வாங்கினாங்களா இல்லை தெரியாமல் வாங்கினாங்களா, தெரிஞ்சு விற்றாங்களா இல்லை தெரியாமல் விற்றாங்களாங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாமல் அந்த கடையை பற்றி நான் பேசக்கூடாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, நீங்கள் எச்சரிக்கையாக வாங்கிக்கோங்க. பாக்ஸோடு வாங்குங்க. அப்படி பாக்ஸ் இல்லையா கடைக்காரர்கிட்ட பில்லு கேளுங்க. நான் கேட்டேன், கொடுக்கல, புரியுதுங்களா? எதனால் கொடுக்கலன்னு நான் நினச்சேன்னா, பில்லு இல்லைன்னா பில்லு கேட்டோம்னா வாரண்டிக்காக கேட்குறோம் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. நானும் வாரண்டிக்காக தான் கேட்டேன். அதனால் அவங்க கொடுக்கல. நானும் பில்லு இல்லாமல் தான் வாங்கினேன். விசிட்டிங் கார்டு மட்டும்தான் வச்சு வாங்கிட்டு வந்தேன். அதனால் எந்த கடையில் பில்லோடு போட்டு கொடுக்குறாங்களோ, இந்த மொபைல் இங்கே வாங்குனீங்க அப்படின்னு பில்லோடு போட்டு கொடுக்குறாங்களோ அங்கே வாங்கிக்கோங்க. ஒருவேளை என்கிட்ட பில் இருந்திருந்தால் அந்த அமௌண்ட் எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் சொல்லலாம். ஆனால் கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இது. போகணும் அப்படின்னு இருந்தால் இன்றைக்கி போயிடும், வரணும் அப்படின்னு இருந்தால் இன்றைக்கி வரும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் அதை விட்டுட்டேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தயவு செஞ்சு ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அந்த விஷயம் எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள கேள்வி கேட்கலாம். அதை விட்டுவிட்டு அந்த விஷயத்தையே உள்வாங்கிக்காமல் அவங்க அந்த விஷயத்தை பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்கன்னு மைண்டில் யோசிச்சுக்கிட்டே இருந்தால் அது பொய்யாக தான் தெரியும். ஒரு நண்பர் கூட வந்து காமெடியாக சொல்லியிருந்தார், சூப்பர் கண்டென்ட் ரெடி பண்ணிட்டார் நண்பா, சூப்பர் கண்டென்ட்டு அப்படின்னாரு. நான் காமெடியாக வந்து நான் சொன்னேன், இல்லை நண்பா உங்களுடைய புரிதலுக்கு நன்றி, நான் வந்து 1000 உண்மைகள் என்கிட்ட இருக்குது, ஒரு பொய்யை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை சொன்னாலே இங்கே ஓட்டு விழுகுங்கிற மாதிரி உண்மையை சொன்னால் போதுமே. நம்ம லைஃப்பில் எவ்வளவோ சந்திச்சிருப்போம், நீங்களும் சந்திச்சிருப்பீங்க. நான் வெளியில் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேர் சொல்கிறதில்ல, அவ்வளோதான். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்தி.